Chettinad kulambu masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு சில பேர் மல்லித்தூள் அப்படின்னு சொல்லுவீங்க, ஒரு சில பேர் வந்து கறி மசாலா தூள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து செட்டிநாடு masala, அதாவது குழம்பு தூள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இதுக்கு 1 கிலோ மல்லி எடுத்து நல்லா செவக்க வறுத்துட்டு அதை கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அப்புறமா 100 கிராம் அளவுக்கு ஜீரகத்தை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாத்தையுமே நல்லா வறுக்கணும். இது ஜீரகம் நல்லா செவந்ததுக்கப்புறமா கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அப்புறம் 100 கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதையுமே நல்லா செவக்க வறுத்துட்டு அதையும் தனியாக கொட்டி எல்லாத்தையுமே ஆற விட்டுறணும். அப்படி அப்படியே வச்சிங்கன்னா ஒரு மாதிரி இதாக போயிடும். அப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு மிளகு. மிளகு வந்து எப்படி வறுபட்டதுன்னு கண்டுபிடிக்கிறதுனா அதில் லைட்டாக புகை வரும், அந்த ஸ்டேஜில் இறக்கிருங்க. அப்புறம் 25 கிராம் அளவுக்கு கசகசா. கசகசாவை லேசாக அடுப்பில் வச்சு கிண்ணோன்னே இறக்கிருங்க, இல்லைன்னா கருகி போயிடும். அப்புறம் ஒரு பட்டை பாக்கெட்டு, இது வந்து 10 ரூபான்ட்டு கடைகளில் கிடைக்கும். 1 கிலோ மல்லிக்கு ஒரு பாக்கெட் அப்படிங்கிற அளவில் சேர்த்துக்கோங்க. இது சூடு பொறுக்கிற கை பொறுக்கிற சூடு வந்தோடனே அடுப்புலேருந்து இறக்கிருங்க. அப்புறம் 25 கிராம் அளவுக்கு பெருங்காயத்தையும் 25 கிராம் அளவுக்கு பூண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா பெருங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அடுப்புலேருந்து இறக்கிருங்க. அப்புறம் ஒரு 25 கிராம் வெந்தயம், 25 கிராம் கடுகு, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு கடுகு நல்லா டப் டப்புன்னு வெடிக்கிற ஸ்டேஜில் இறக்கி கொட்டி ஆற விட்டுருங்க. அப்புறம் 100 கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு, இதையும் செவக்க வறுத்துட்டு கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அப்புறம் 100 கிராம் அளவுக்கு வந்து இது கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு 100 கிராம், அப்புறம் கடலைப்பருப்பு 100 கிராம், இது ரெண்டையும் நல்லா தனித்தனியாக செவக்க வறுத்து எடுத்துகிட்டு கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அப்புறம் 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை. இப்போ இது கூடவே இந்த பொடியை அரைக்கும் போது மஞ்சள் 50 கிராம் சேர்க்கணும். நீங்கள் அப்படியே மஞ்சளாக சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம், இல்லைனா மிக்சியில் லைட்டாக பொடிச்சிட்டு பொடி அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் புழுங்கல் அரிசி, 50 கிராம் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா செவக்க வறுத்துட்டு நீங்கள் கொட்டி அந்த இதோட ஆற வச்சுருங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. உப்பு சேர்க்குறனால நமக்கு சீக்கிரம் வண்டு வைக்காது. இதையும் நல்லா செவக்க வறுத்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கொட்டி வெயிலில் காய வச்சுருங்க. அப்புறம் அந்த மஞ்சள் சொன்னேன் இல்லையா, அதை மிக்சியில் பொடிச்சிட்டு அரைக்கும் போது மிஷினில் கொடுத்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. Thanks for வாட்சிங்.